உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று ஒரு சில சினிமா பட பாடல்களை பாட உள்ளேன். அன்பர்கள் கேட்டு இன்புற வேண்டுகிறேன். முதல் பாடலாக வாலி அவர்களுடைய கைவண்ணத்தில், spb அவர்களுடைய குரல் வளத்தில், spb மற்றும் சைலஜா அம்மா அவருடைய குரல் வளத்தில், இளையராஜா இன்னிசையில் உலகநாயகன் நடித்த ஒரு படம் அபூர்வ சகோதரர்கள். புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள்தான் வந்த நேரமடா, பொண்ணு ஓவியம் போல் இருப்பா இருப்பா, குளிர் ஓடையை போல் நடப்பா நடப்பா, கலகலப்பா அவ சிரிப்பா கதை படிப்பா, சிங்கம் புலி கூட ஜோடி ஒண்ணு தேட, தன்னந்தனியாக நானும் இங்கே வாட, வந்தாளந்த தோகைதான் தந்தாளரு ஆசைதான், என்னாலும் நான் கண் பிள்ளைதான் ஆனாலும் ஓரான் பிள்ளைதான், என்னோடு பொன்பான் முல்லைத்தான் உல்லாசமாயாடத்தான், காதல் மோதிரம் கைகளில் போட்டவள் அவள்தான் எனக்கென பிறந்தாளோ, என்னை நினைச்சா பரிதவிச்சா துடி துடிச்சா, மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள்தான் வந்த நேரமடா. அடுத்த பாடல் நமது மற்றொரு சேனல் S S S V Raagam YouTube channel, அதனையும் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்கிறேன் உறவுகளை, அதையும் கண்டு ரசிக்க வேண்டுகிறேன். சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்பு விழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும், நாடகம் ஏனடா நியாயத்தை கேளடா, சின்னஞ்சிறு கிளியே. சுகமே நினைத்து சுயவரம் தேடி சுழல் மேல் தவிக்கும் துயரங்கள் கோடி, மழை நீர் மேகம் விழிகளில் மேவும், மழை நீர் மேகம் விழிகளில் மேவும், கண் கலங்கி பாடும் எனது பாசம் உனக்கு வேசமோ, வாழ்ந்தது போதுமடா வாழ்க்கையினியே, சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்பு விழியே.
மயிலே உன்னை நான் மயக்கவும் இல்லை, மனதால் என்றும் வெறுக்கவும் இல்லை. என்னை நீ தேடி இணைந்தது பாவம், எல்லாம் நீயே எழுதிய கோலம். இந்த நிலை காணும் பொழுது நானும் அழுது வாழ்கிறேன். காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ? சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்பு விழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகம் ஏனடா, நியாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே. Thank you Basheer Basheerji, thank you very much. அடுத்த பாடலாக நமது சேனலை ரசித்துக் கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி. அடுத்த பாடல் நமது மற்றொரு சேனல் எஸ்எஸ்எஸ்வி ராகம் யூடியூப் சேனல். அதில் நிறைய பக்தி பாடல்கள் பதிவிட்டு வருகிறேன். இந்த சேனலில் நிறைய சினிமா பாடல்கள் பதிவிட்டு வருகிறேன் உறவுகளே. அடுத்த பாடலாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய நடிப்பில் மேஸ்ட்ரோ இளையராஜா அவருடைய இன்னிசையில் வைரமுத்து, மன்னிக்கவும், இப்படத்திற்கு இசையமைப்பாளர் வந்து சந்திரபோஸ், இளையராஜா அவர்கள் கிடையாது, சந்திரபோஸ். படம் பேர் மனிதன். AVM புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான இப்படத்தை பாலசுப்ர சா பாலசுப்ரமணியம் அவருடைய குரலில். ஃபுல்லாக பாடணுமா? கண்டிப்பாக பாடுறாங்க பாடுறாங்க. சமயத்தில் காப்பிரைட் வரும், அதுக்கு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஃபுல்லாக பாடும்போது பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸு காப்பிரைட் வரும். அப்போ நம்ம சிலது டெலிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த பாட்டை ஃபுல்லாக பாடுறேன், காப்பிரைட் வந்தால் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். வானத்தை பார்த்த பூமியை பார்த்த மனுஷனை இன்னும் பார்க்கலையே. வானத்தை பார்த்த பூமியை பார்த்த மனுஷனை இன்னும் பார்க்கலையே. அட பல நாள் இருந்த உள்ள அந்த நிம்மதி இங்கில்ல. உள்ள போன அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க, வெளிய உள்ள அத்தனை பேரும் புத்தன் காந்தி இல்லைங்க. வானத்தை பார்த்த பூமிய பார்த்த மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
அடுத்தது கூரை இல்லை. குரங்கிலிருந்து பிறந்தானா, குரங்கை மனிதன் பெற்றானா, யாரை கேள்வி கேட்பது டார்வின் இல்லையே. கடவுள் மனிதனை படைத்தானா, கடவுளை மனிதன் படைத்தானா, ரெண்டு பேரும் இல்லையே ரொம்ப தொல்லையே. அட நான் சொல்வது உண்மை, இதை நீ நம்பினால் நன்மை. அட நான் சொல்வது உண்மை, அட நீ நம்பினால் நன்மை. வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்த மனுஷனை இன்னும் பார்க்கலையே. சில நாள் இருந்தேன் கருவறையில், பல நாள் இருந்தேன் சிறையறையில். அம்மா என்னை ஈன்றது அம்மாவாசையா, அதனால் பிறந்தது தொல்லையடா, ஆனால் என் மனம் வெள்ளையடா. பட்ட பாடு யாவுமே பாடந்தானடா. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை. வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்த மனுஷனை இன்னும் பார்க்கலையே. தாஸ் பிரகாஷ்ஜி, welcome. அடுத்த பாடலாக அடுத்த பாடல் என்ன பாட்டு பாடலாம்னு பார்ப்போம். இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே வானமே. வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும், முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைபழகும் வானவீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும் வானவி பருவமகள் விழிகளிலே கனவு வரும். இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, உலா போகுமே வானமே. நமது மற்றொரு சேனல் S S S B Raagam YouTube channel. அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறேன் உறவுகளே. அதனுடைய லிங்கில் உள்ள பாடல்கள் நிறைய பாடல்கள் பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு அவருடைய மெமரி பாடல்களை பதிவிட்டுள்ளேன். பக்தி பாடல்கள் நிறைய பதிவிட்டுள்ளேன்.
ஏராளமான அதுமாதிரி இசை கர்நாடக சங்கீதம் பயிலும் ஆர்வம் உள்ள மாணவர்களுக்கு சல்லி வரிசை, ஜண்ட வரிசை, தாட்டு வரிசை, அலங்காரம், கீதம், வர்ணம், சுரஜதிகள் போன்ற எண்ணற்ற பாடல்களையும் பதிவிட்டு பதிவிட்டுள்ளேன். அதனுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறேன். உங்களுடைய பொன்னான ஆதரவுகள் கொடு கொடு கொடுக்கும் அத்துணை நல்வுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் கவனியுங்கள். அந்த அதில் உள்ள லிங்கில் சென்று நமது மற்றொரு சேனலை கண்டுகளிக்க அன்புடன் வேண்டுவது உங்கள் எஸ்எஸ்எஸ்வி ராகம் யூடியூப் சேனல், Koothadi Paatu சேனல், திருக்கண்ணபுரம் பா சங்கர் ஃப்ரம் காரைக்கால். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு நேரலையில் சந்திப்போம்.